அடுத்து கிருத்திகா மூன்று வள்ளுவர், நெகிரி செம்பிலானிலிருந்து வந்திருக்கக்கூடிய கடிதம் இது. அன்புள்ள திருமதி ப மணிமேகலை ஆசிரியருக்கு, ஆசிரியை, நான் இங்கு நலமுடன் இருக்கிறேன். அதுபோல நீங்கள் இங்கு நலமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை இறைஞ்சுகிறேன். இக்கடிதத்தின் வழி நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இம்மாதம் பதினாறாம் திகதி ஆசிரியர் தினம் அல்லவா? ஆகையால் ஆசிரியர் தினத்திற்காக ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஆரம்ப தமிழ் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் காலங்களில் எனக்கு அமைந்த ஆசிரியர்களில் மிக சிறந்த ஆசிரியர் நீங்கள்தான். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிக்கு அழகான விளக்கத்தை தந்தவர் நீங்கள். தாய் தந்தையரின் அர்ப்பணிப்பை உணராத அறியா வயதில் எனக்கு உணரச் செய்தவர் நீங்கள். காலம் பொன்னானது, காலத்தை யாராலும் வெல்ல முடியாது. அதுபோல கல்வி கற்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஆக மாணவர்கள் கல்வியை நன்கு உணர்ந்து படிக்க வேண்டிய வயதில் வயதிலேயே படித்து நாட்டிற்கும் வீட்டிற்கும் நற்பெயரை சேர்க்க வேண்டும் என்று கூறியது இன்றும் நினைவில் இருக்கின்றது. ஆசிரியர் இதுவரை கற்றுக் கொடுத்த அனுபவ பாடமும் மனதில் நிலைத்து இருக்கிறது. அனுபவ பாடம் மேலும் கல்விக்கு அவசியம் என்பதை அறிந்த நான் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். இப்படிக்கு ஆ கிருத்திகா மூன்று வள்ளுவர். ஆசிரியருடைய பெயர் திருமதி ப மணிமேகலை, பள்ளி ரந்தாவ் தமிழ் பள்ளி, நெகிரி செம்பிலான். இவங்க தான் ஆசிரியர். நன்றி.